ஒரு சிறிய மேகம் சீரு உயரத்தில் மிதந்தது. அதன் கனவு ஒரு நாள் மழையாக பொழிய வேண்டும் என்பதே. ஆனால் அது மிகவும் சிறியதாகவும் மெல்லியதாகவும் இருந்தது. நான் எப்படி மழையை பொழிவேன் என்று கவலையுடன் கேட்டது. திடீரென்று ஒரு சத்தமான சிரிப்பை கேட்டது. அது கதிர் என்ற கலகலப்பான சூரியன். ஏன் கவலையாக இருக்கிறாய் குட்டி மேகமே என்று கதிர் கேட்டார். சீரு தன் மழைக் கனவை பற்றி சொன்னது. மழைக்கு பல வழிகளுண்டு சீரு, அது உனக்கு தெரியுமா என்றார் கதிர். நீ மட்டும் மழையை தர வேண்டியதில்லை. நீ மற்ற மேகங்களுடன் சேர்ந்தால் பெரிய மழை உருவாகும். சீரு அந்த பெரிய மேகக்கூட்டத்தை நெருங்கியது. அங்கே இடிமின்னல் என்ற புயல் மேகத்தைக் கண்டது. இடிமின்னல் உறுமியது. நீ இவ்வளவு சிறியவனா? எதற்காக இங்கே வந்தாய்? நான் மழையை பொழிய உதவ விரும்பு நீ இவ்வளவு சிறியவனா? எதற்காக இங்கே வந்தாய்? நான் மழையை பொழிய உதவ விரும்புகிறேன் என்றது சீரு தைரியத்துடன். இடிமின்னல் இன்னும் சத்தமாக சிரித்தது. நீ வெறும் துளி கூட இல்லை. ஆனால் கதிர் சொன்னார், சிறிய மேகங்களும் உதவும் என்று. அப்போது சத்தமில்லாமல் ஒரு புதிய மேகம் வந்தது. அது சக்தி என்ற அமைதியான மேகம். இடிமின்னல், சிறிய விஷயங்கள் பெரும் மாற்றங்களை உருவாக்கும் என்றது சக்தி. சீருவின் உள்ளே உள்ள சிறு துளிகள்தான் மழையின் ஆரம்பம். இடிமின்னல் தன தவறை உணர்ந்து தலை குனிந்தது. சீரு, என்னுடன் சேரு, நாம் மழையைப் பொழியலாம் என்றது இடிமின்னல். சீரு விரைந்து இடிமின்னலுடன் இணைந்தது. மேகக்கூட்டம் கனமாகி கருமையானது. பளபளவென மின்னல் வெட்டியது. சத்தமாக இடி இடித்தது. பளபளவென மின்னல் வெட்டியது. சத்தமாக இடி இடித்தது. பின்பு மென்மையாக மழை பொழிய ஆரம்பித்தது. மழையில் நனைந்த குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டனர். சீரு ஒரு பெரிய மழையின் ஒரு பகுதியாகிவிட்டது. அதன் கனவு நிறைந்தது. சிறு மேகமானாலும் ஒன்றிணைந்தால் பெரும் சக்தியை உருவாக்க முடியும். பெரும் சக்தியை உருவாக்க முடியும்.